ஆமாங்க, இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடந்தது. எங்க வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். உரிமை குரல் படத்துல ஒரு தாய் வயிற்றில் பிறந்த குழந்தைக்கு ஒரு பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும் அப்படின்னு பொன்மனச்செம்மல் பாடிக்கிட்டு இருந்தாரு. பாடிக்கிட்டு இருக்கிறப்பயே பின்னாடி என்னோட பரமசிவன் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுற மாதிரி அவருக்கு பின்னாடி இருந்தாரு. நான் உடனே என்ன பண்ணேன்னா, வீட்டுல கற்பூரம் ஏத்துனேன். எம்ஜிஆர் ஐயாவுக்கும் ஏத்திட்டு அப்படியே பின்னாடி இருக்கிற சிவனுக்கும் எம்ஜிஆர் ஐயாவுக்கும் ஒன்னா வந்து நான் ஏத்துனேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கண்டிப்பா என் சிவன் என் கூடயே இருக்கிறாரு. அதே மாதிரி நான் கிரிவலம் வெளியே வந்து சுத்திட்டு வந்துருவேன், சும்மா எல்லையை தொட்டு கும்பிட்டுட்டு. ஆனா இன்னைக்கு நான் போனேன். என் அதிர்ஷ்டம், என் பேரை என்னை பார்த்த உடனே என்னோட ஃபேன்ஸு நிறைய ஐயருங்க உள்ள இருந்தாங்க. நிறைய பேர் நம்பர் கொடுத்தாங்க, என்னைய வந்து பார்க்க வச்சாங்க. இந்த உண்ணாமலை அம்மாவை வந்து நான் எப்பயுமே பார்க்க மாட்டேன். ஏன்னா அண்ணாமலை தான் என்னோட சைட்டு. அதனால உண்ணாமலை அம்மாவை வந்து நான் பார்க்க மாட்டேன். ஆனா அந்த தாய் இன்னைக்கு என்ன பண்ணுச்சு, என்னைய வந்து பார்க்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அண்ணாமலையாரை காட்டுச்சு. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துல நான் வந்து பார்த்துட்டு வந்துட்டேங்க. இது என்னோட 41வது கிரிவலம், ஓகேங்களா? அதே மாதிரி தமிழக மக்களே, உலக வாழ் மக்களே, எல்லா ஊர் மக்களுக்கும் அக்கா ஆண்டவனோட அருளும் சந்தோஷமும் மன நிம்மதியும் கண்டிப்பா அவங்க ஆரோக்கியத்துடனும் வாழணும்னு நான் இந்த கிரிவலம் மூலமா கேட்டுக்கிறேன். Annamalai Nithish அந்த சேனல்ல போய் நீங்க பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நம்ம கிரிவலத்தை பத்தி தெரியும். சுகந்தி சினி ரிவ்யூஸ்ல சுகந்தி சினி ரிவ்யூஸ் மட்டும்தான் நான் அக்கா போட போறேன். கண்டிப்பா மக்கள் எல்லாரும் சந்தோஷத்தோட இருக்கணும். மக்கள் கூட்டத்தை பாருங்க, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.